வணக்கம் savukku media நேயர்களே. இன்றைய அரசியல் அரட்டையில் Tamil Nadu டில் நடந்த பல்வேறு அரசியல் நிகழ்வுகளையும் சமூகத்தில் நடந்த பல பிரச்சனைகளை பற்றி விவாதிக்க இருக்கிறோம். வாருங்கள் சார். வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் நிதிஷ். வணக்கம் மாலதி.
சார், அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணியில இருந்தாலும் அவங்களுக்குள்ளேயே இன்னும் ஒரு செட்டில் ஆகலை போல இருக்கு. ஆக்சுவலாக அமித்ஷா அவர்கள் வந்து சொன்னாரு, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, அது தொடர்பாக கீழே இருக்க தலைவர்கள் யாரும் எதுவுமே பேசலை. பட் நேற்று வந்து அண்ணாமலை அவர்கள் அமித்ஷா சொன்னது உண்மைதான், அதை மாதிரி நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி சார் பார்க்குறீங்க?
நேற்று என்ன நாள்? யாருடைய பிறந்த நாள்?
காமராஜர் பிறந்த நாள்.
காமராஜர் பிறந்த நாளா?
யாரோட பிறந்த நாள்?
சார் காமராஜர் நல்லா சார்.
திராவிட மாப்பிள்ளை சாரோட பிறந்த நாள். இப்போ திராவிட மாப்பிள்ளை சாருக்கு நான் வந்து வாட்ச் கொடுக்கலாம், ஆனால் இந்த ரெண்டாயிரம் வாட்செல்லாம் கட்ட மாட்டார் அவர் என்று சொன்னேன். அண்ணாமலை அவருடைய நண்பரான மாப்பிள்ளை சாருக்கு ஏதாவது ஒரு பரிசு கொடுக்க வேண்டாமா பிறந்த நாள் அன்று? இப்போ இந்த காங்கிரஸ் பற்றி திரு திருச்சி சிவா அவர்கள் பேசியது பெரிய சர்ச்சையாயிட்டிருக்கு. அடங்க மாட்டே மாட்டேங்குது அந்த சர்ச்சை. அங்கங்கே போராட்டங்கள் தொடங்க இருக்கின்றன. லேசாக தான் அவங்களுக்கு ரோசம் வரும், ஸ்லோவாக. எல்லாருக்கும் பட்டுன்னு கோவம் வரும், இவங்களுக்கு பொறுமையாக வரும் கோவம். லேசாக வந்து போராட்டம் நடத்த தொடங்கியிருக்கிறார்கள். இதை எப்படி மடைமாற்றம் செய்வீர்கள்? இப்போ தொலைக்காட்சிகள்கிட்ட கூப்பிட்டு, பேனா நிறுவனம் கூப்பிட்டு, யோ இதை டிபேட் வைங்கயான்னு சொல்கிறதுக்கு ஒரு சப்ஜெக்ட் வேணும் இல்லை. திடீர்னு இதை டிபேட் வையா, அதிமுக பிஜேபி கூட்டணி உடச்சிக்கின்னு போச்சு, பொழந்துக்குச்சு அப்படின்னு ஒரு டிபேட் வைங்கன்னா சார் எப்படி சார் வைக்கிறது? அமித்ஷா அன்றைக்கி இந்த தந்திக்கும் தினமலருக்கும் பேட்டி கொடுத்தாரு, அன்றைக்கி வச்சோம், இன்றைக்கி எப்படி சார் வைக்கிறது? இரு, அவ்வளோதானே, கண்டென்ட் தரேன் என்று சொன்னதும் இவர் பேசுகிறார். அதை பேசியதும் பேனா நிறுவனத்தின் கீழ் வேலை செய்யும் ஊடகங்கள் உடனே அதை எடுத்து ஊதுகிறார்கள். அண்ணாமலைக்கு பிஜேபியில் இன்றைக்கி என்ன பதவியில் இருக்கார்? என்ன பதவியில் இருக்கார் சொல்லு?
தெரியல, சாதாரண தொண்டனா தான் சார் அவரே சொல்றாரு சார்.
இல்லை இல்லை
சாதாரண தொண்டன். ஆயிரம் தொண்டன் இருக்கான். ஆயிரம் தொண்டன் சொல்கிறத ஏன் ஊடகங்கள் பிக்கப் பண்ணல? இது திட்டமிட்டு செய்யப்படுவது என்பது உங்களுக்கு புரிகிறதா?
சார் அது வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு முக்கியமான தொண்டர் சார். தொண்டர்கள்லேயே முக்கியமான தொண்டர் பிஜேபி.
தொண்டருக்கெல்லாம் தொண்டர் அப்படின்னு அவர் நினச்சின்னுக்கிறார்.
ஆ ஆமாம் சார்.
எப்போதுமே தனிநபரை விட அமைப்பு பெரிது. அதுக்கு ஒரே ஒரு எக்ஸெப்ஷன் மோடி அண்ட் அமித்ஷா, ஓகேவா? அதையும் ஆர்எஸ்எஸ் அதை செக் வைக்கிறதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. பிஜேபியும் அப்படிப்பட்ட கட்சி தான். மோடி அமித்ஷா அவர்களை சுற்றி இயங்கலாம் கட்சி. வேறு யாரும் தனிநபர்கள் வளர்ந்தால் நசுக்கி விட்டுருவாங்க. இவரை கொஞ்சம் கட்சி வளர்ச்சிக்கு பயன்பட்டார் என்று இவரை அனுமதித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போது இப்படி பேசுவதை கட்சி தலைமை விரும்பாது. மிக விரைவில் அண்ணாமலைக்கு கடிவாளம் போடப்படுகிறது. இது உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சி வளர வேண்டும் என்று அந்த பாரதிய ஜனதா கட்சியின் நலனில் இவர் இப்படி பேசியிருந்தால் கட்சியின் தலைமை அதை ரசிக்கும்.
இது தன் மீது ஊடக வெளிச்சம் வர வேண்டும், மாப்பிள்ளை சாரை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதை தவிர அண்ணாமலை பேசியதில் வேறு எந்த விதமான காரணமும் காரியமும் இல்லை.
சார், நீங்க சொல்றீங்க மாப்பிள்ளை சாரை வந்து குளிர்விக்கிறதுக்காண்டி தான் அண்ணாமலை அவர்கள் அப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவர் வந்து அந்த பேட்டியிலே அழுத்தம் திருத்தமா சொன்னாரு, அமித்ஷா அவர்களே சொன்னாங்க, அதனாலதான் நான் இதை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதை அழுத்தம் திருத்தமா அமித்ஷா சொன்னனால தான் நான் இதை சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருந்தார் சார்.
அது சார் எனக்கு பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, அவர் மீண்டும் மீண்டும் யாரையோ கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்றாருன்னு தோணுச்சு. எப்படின்னா வந்து தலைவர் சொல்லிட்டாரு சார், அதைத்தான் நான் சொல்றேன் அப்படின்றத மீண்டும் மீண்டும் அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார்.
அது சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஏன்பா இப்படி பேசுனேன்னு கேட்டால் அமித்ஷாஜி சொன்னதை நான் பேசினேன். சரி, நீ என்ன டிரான்ஸ்லேட்டரா? அமித்ஷா தான் பேட்டியில் கொடுத்துருக்கிறாரு. அந்த பேட்டியை தந்தி பேப்பரில் வந்துச்சு, தினமலரில் வந்துச்சு, சமீபத்தில் நியூ இண்டியன் எக்ஸ்பிரஸ் நாளேட்டில் வந்துச்சு. படித்து தெரிஞ்சுக்கிறாங்க. சரி, அப்படியே அதை மொ மொழிபெயர்த்து விளக்கி சொல்வதாக இருந்தால் அதற்கென்று தமிழக பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு தலைவர் இருக்கிறாரா இல்லையா?
இருக்கிறார் சார்.
கூட்டணி பற்றிலாம் டெல்லியில் பேசுவாங்க, என்கிட்ட கேட்காதீங்கன்னு சொல்லிட்டாரு. Tamil Nadu டில் கூட்டணிக்கு தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி என்று நயினார் நாகேந்திரன் பல முறை சொல்லியிருக்கிறாரா? திரு பழனிசாமி அவர்கள் கோவையில் தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கும் போது அந்த மேடையிலேயே வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி என்று சொன்னாரா? Tamil Nadu டை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு தலைவர் யார்? யாருப்பா?
நயினார் நாகேந்திரன் அவர்கள்.
நயினார் நாகேந்திரன். அவர் சொல்கிறதானே அஃபிஷியல் வேர்சன். இப்போ எல்லோருக்குமே தெரியும், நீ தொண்டர் தானே. அப்போது அண்ணாமலை அவர்கள் இப்படி பேசியது இந்த கூட்டணியில் குழப்பம் விளைவிப்பதற்காகவா, கட்சியின் நலனுக்காகவா? எனக்கு அமித்ஷாஜி தான் தலைவர்னா உனக்கு தலைவர் தான் யார் இல்லைன்னு உன்கிட்ட கேட்டாங்களா? அப்போ நீ அங்கே எதுக்கு வந்த? டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிட்டு டிஆர் பாலு அவர்கள் ஊழல் செய்திருக்கிறார், சொத்து குவித்திருக்கிறார் என்று ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி டிஆர் பாலு அது சம்பந்தமாக அவதூறு வழக்கு தொடுத்திருக்கார். அதற்காக சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜராக வந்திருக்கீங்க. அந்த வழக்கை பற்றி பேசினாரா?
இல்லை சார்.
டிஎம்கே ஃபைல்ஸ் நான் வெளியிட்டதில் உறுதியாக இருக்கேன், திமுக ஒரு ஊழல் கட்சிங்க, இது மாதிரி ஆயிரம் வழக்குகளை போட்டாலும் நான் அஞ்ச மாட்டேன். திமுக ஊழல் கட்சினா ஊழல் கட்சி தான். அந்த திமுக போட்ட வழக்கை சந்திக்க வந்து விட்டு அதையே வந்து அதிமுகவுக்கு எதிராக அந்த ப்ரெஸ் மீட்டை மாத்துறாருன்னா அண்ணாமலையோட உள்நோக்கம் புரியுதா? உன் மேலே கேஸ் போட்டது திமுக. இதை விட இன்னும் பல பல ஊழல் பட்டியல் இருக்குது, எதையாவது சொல்லுங்க. இப்போ பேசுங்க, செந்தில் பாலாஜி பற்றி பேசுங்க,
அமித்ஷா அவர்களே ஒரு பட்டியலே சொல்லியிருக்காங்களே இவ்வளவு ஊழல் இருக்குன்னு.
சொல்லியிருக்காங்கல்ல, டாஸ்மாக் ஊழலை பற்றி பேசுங்க, மூர்த்தியை பற்றி பேசுங்க, ஏவ வேலுவை பற்றி பேசுங்க. உண்மையிலே உங்களுக்கு பிஜேபி மேல் மீதும் அதிமுக பிஜேபி கூட்டணி வெல்ல வேண்டும் என்பது உங்களது நோக்கமாக இருந்தால் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை திமுக மீது இன்னும் கரையை ஏற்படுத்துவதற்காக தானே நீங்கள் பயன்படுத்த வேண்டும்.
இந்த கூட்டணி உடச்சிக்கிட்டு போகணுன்றது தான் அவரோட நோக்கமாக இருக்குது, தெரியுதா? அதனால் நான் புரிந்து கொள்வது இது மாப்பிள்ளை சாரோட பிறந்த நாள், இங்கிருந்து நான் உங்களுக்கு உங்களுக்கு பிறந்தநாள் பரிசு இதோ தருகிறேன் சைதாப்பேட்டை நீதிமன்றத்திலிருந்து என்று செய்கிறார். அப்படி தான் புரிந்து கொள்ள வேண்டும். இதை எடப்பாடி கிளாரிஃபை பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அமித்ஷாவே சொன்னாலும் சரி, அண்ணாமலை சொன்னாலும் சரி, அண்ணாமலைலாம் ஒரு பொருட்டாக அவங்க நினைக்க மாட்டாங்க, சொன்னாலும் சரி, கூட்டணி ஆட்சிக்கு ஒரு நாளும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒப்புக்கொள்ளாது. நூற்றி பதினேழு சீட்டுக்கு பதிலாக நூறு சீட்டு வந்தாங்கன்னா அன்னைக்கு பேசலாம் கூட்டணி ஆட்சியை பற்றி. இது பல முறை அவ இந்த இரு தரப்பும் கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. நேற்று அண்ணாமலை சொன்னோடனே வைகை செல்வனை விட்டு பேச சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். இது ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. அப்படி இருக்கும்போது திரு அண்ணாமலை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் இப்படி பேசுறதுக்கான தேவை என்னன்னா நீங்கள் புரிஞ்சுக்கோ. அண்ணாமலையோட வரலாறு தெரிந்தவர்களுக்கு இது தெரியும். அந்த பப்ளிசிட்டி இல்லைன்னா அண்ணாமலைக்கு கை உதறும் என்பதை நான் பல நாட்களாக சொல்லியிருக்கிறேன். அதோட நீங்கள் அவரோட ஆக்டிவிட்டியை பூரா வரிசையாக பார்த்தீங்கன்னா அந்த விளம்பர மோகம் அவரை பிடித்து ஆட்டுகிறது என்பது தெரியும். இன்றைக்கி பொறுப்பு இல்லை, பதவி இல்லை. அண்டு இவர் வந்து அண்ணாமலை ஆர்மி எல்லாம் வச்சு சண்டை போடலான்னு நினச்சிருக்கும்போது ஆர்மி போய் தூங்க சொல்லியான்ட்டார் அமித்ஷா. கரெக்டாக ஏதாவது பதவி போடுவாங்க. இந்த ஆந்திர மாநிலத்திலிருந்து ஒரு அண்ணாமலையோட அற்ப மனது எப்படி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அந்த இதை ராஜ தெலுங்கானாலேயோ ஏபிலேயோ ஒரு ராஜ்யசபா வேக்கன்சி வந்துச்சு, அதை அண்ணாமலைக்கு கொடுக்க போகிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அது வேறு ஒருவருக்கு கொடுத்து விட்டார்கள். ஒரு இருபது நாட்களுக்கு முன்பு வட இந்தியாவை சேர்ந்த எம்பி திரு தருண் விஜய் அவர்கள், அவர் இந்த திருக்குறள்லாம் சொல்லக்கூடிய எம்பி அவர், அந்த தருண் விஜய் அவர்கள் தேசிய பொதுக்குழு ஒரு பொதுக்குழு உறுப்பினராக அல்லது தேசிய பொதுச் செயலாளராக பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திரு அண்ணாமலை அவர்களுக்கு நன்றி அப்படின்னு ஒரு ட்வீட்டு போடுறார். அவர் ஒரு பிஜேபியில் சிட்டிங் எம்பி. நான் அதை போட்ட உடனே எனக்கு தெரிந்த ஆர்எஸ்எஸ் நண்பர்களிடம் கேட்கும்போது, சார் என்ன சார் இந்த மாதிரி ஒரு ட்வீட்டு போட்டிருக்காரு என்று கேட்கும்போது, சரி சார் கட்சிக்கு யார் சார் தலைவர் தேசிய கட்சிக்குன்னாரு. இவர் ஜேபி நட்டான்னு. அவர் தானே சார் நியமனத்தை அறிவிக்கணும், தருண் விஜய் யார் சார் அப்படின்னு கேட்டார். இல்லைங்க அவர் அப்புறம் ஏன் போடுறாருன்னு சொன்னால் அதான் அண்ணாமலை சார் இப்படி ஒரு போடும் சார், இதனால் அவருக்கு என்ன சார் கிடைக்கணும்னு ஒரு ஒரு ஐநூறு பேர் அண்ணாமலைக்கு பதவி கொடுத்துட்டாங்க கீழே வாழ்த்துறானா ட்விட்டரில் அப்படின்னா. ஆமாண்ணே இதான் அண்ணாமலைக்கு வேணும் சார், நாளைக்கே இது தெரிஞ்சு போய்டுமே சார், அதை பற்றி கவலை இல்லை, அவருக்கு இன்றைக்கி பொழப்ப ஓட்டணும், இது போல் நேற்று பொழப்ப ஓட்டணும். சைதாப்பேட்டையில் பேசிட்டார், போயிட்டார். அண்டு கூடுதலாக ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், நீண்ட நாள் தலைமை இதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்காது. அமித்ஷா சொல்லலாம் கூட்டணி ஆட்சின்றது, அவர் எடப்பாடி இல்லை தனித்து பெரும்பான்மைன்றதை அவர் சொல்லிட்டார். நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் அமித்ஷா சம்மதத்தோடலாம் இவர் பேசலை, புரியுதுங்களா? இதை தலைமை அனுமதிக்க மாட்டாங்க. அமித்ஷா சொல்லலாம், மோடி சொல்லலாம், இல்லை என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு அவங்க சொல்லலாம். அது அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம். நீங்கள் இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாமல் பேசி தான் இந்த கூட்டணியை உடச்சு விட்டீங்க.
அதுக்கு முன்னாடி நாள் தான் சார் சொன்னாரு, ஆகஸ்ட்ல இருந்து பேசுறேனா அப்படி ப்ரெஸ்ல வந்து பேசுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சடனா நேத்து ஏன் பேசினாருன்னு தெரியல.
அண்ணாமலை நேற்று என்ன பேசினார், இன்று என்ன பேசுகிறார் என்பது அவருக்கே நினைவு இருக்காது.
இன்றைக்கி ஒன்று சொல்லுவார், நான் ரெண்டு நாள் ஆதாரத்தை வெளியிடுறேன்னு. ரெண்டு நாள் கழித்து கேட்டால் ரெண்டு நாள் நான் சொன்னேன், இன்றைக்கும் சொல்கிறேன் ரெண்டு நாள் கழிச்சுன்ட்டு. இல்லை சார், நீங்கள் போன வாரமே சொன்னீங்க சார், நான் நேற்று ஒன்று பேசுகிறேன் இன்றைக்கி ஒன்று பேசுகிறேன் இல்லை, ரெண்டு நாள் ஆதாரத்தை வெளியிடுறேன்னு இல்லை, இன்றைக்கும் சொல்கிறேன் ரெண்டு நாள் ஆதாரத்தை வெளியிடுறேன். இதுதான் அண்ணாமலை.
அந்த அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல கூட நாற்பத்தெட்டு மணி நேரத்துல புது விவரங்களை வெளியிடுறேன்னு சொன்னாரு, இப்போ வரைக்கும் வெளியிடலை. அது ஒரு பக்கம்.
இப்போ போய் கேட்டிங்கன்னா சொல்லுவார், நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வெளியிடுறேன், இன்னையிலேருந்து கணக்கு போடுங்க.
சார், இப்போ பிஜேபியில வந்து பொதுவா ஒரு நல்ல பதவி கொடுத்து அமுச்சு விட்டுருவாங்க, அதை மாதிரியாவது செய்யலாம்ல, ஏன் சார் அவங்களுக்கு இதுல என்ன சார் தயக்கம்?
நீ அவ்வளோ பெரிய அப்பாட்டகரன்னு நினச்சிட்டு இருந்தேன்னா கட்சி உன்னை விட பெருசு பாஸு. அமித்ஷா இருக்கும்போதே உனக்கு தெரிஞ்ச ஜேர்னலிஸ்ட்டை விட்டு கேள்வி கேட்க வைக்கிறீங்க. அண்ணாமலை இவ்வளோ சர்வீஸ் பண்ணியிருக்காரு, தேசிய அளவில் அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுப்பீங்களான்னு கேட்கும்போது அமித்ஷா என்ன சொன்னார்? இல்லை கண்டிப்பாக கொடுப்போம்னு சொல்லியிருக்கணும்ல ஏதாவது. அமித்ஷா கட்சி எங்களை நடத்த விடுங்க, எங்களுக்கு தெரியும் கட்சி நடத்த சொன்னாரா? ஏன் அப்படி சொன்னார்? இது அண்ணாமலை பக்கத்தில் உட்காந்துட்டு ஏற்பாடு செஞ்ச கேள்வி என்பது இந்தியா முழுக்க அரசியலை பார்த்த அமித்ஷாவுக்கு தெரியாதா? அவங்க பார்ட்டி சலானேதோ அப்படின்னாரு. அப்படின்னா எங்களை கட்சி நடத்த விடுங்க, எங்களுக்கு தெரியும் என்ன பொறுப்பு கொடுக்கணும்னு. இவ்வளோ நாள் கொடுக்காம வச்சுருக்கிறதுலேருந்தே உங்களுக்கு புரியலையா?
ஆமா சார், ஏன்னா பொதுவா பிஜேபி வந்து யார் யாரெல்லாம் இங்க தலைவர்களா இருந்தாங்களோ அவங்களுக்குலாம் நல்ல பதவி கொடுத்து அழகு பார்க்கும்.
டாக்டர் முருகன் எடுத்துக்குங்க,
தமிழிசை
தமிழிசை ஆளுநர்
ம்
இல்லையா? அப்போ அவங்க பண்ண சர்வீஸ்க்கு ஹானரு, இவர் பண்ண உபத்திரத்துக்கு ஹானர் தான் மூடிக்கிட்டு இருன்றது, அவ்வளோதான். இதையும் அவர் அண்ணாமலை ஃபர்தராக தன்னோட பொசிஷனை காம்ப்ளிகேட் தான் பண்ணிகிட்டு இருக்காரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல அமைச்சரவை பதவியில கூட கொடுப்பாங்களா சார்?
இருபத்தி ஒம்போதில் காத்திருக்கட்டும், அது வரைக்கும் அமைதியாக இருந்தா, இல்லைன்னா கட்சி உறுப்பினராகவே இருக்காரா என்றது சந்தேகத்துக்கு ஆகிடும்.
சார், திரு இபிஎஸ் அவர்களுடைய பிரச்சாரத்தை பார்த்துட்டே இருக்கும். டெய்லி டெய்லி அவர் ஏதாவது ஒன்று சொல்றாரு, முதலமைச்சர் சொல்றாரு, அதுக்கு பதில் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சுந்தரா டிராவல்ஸ்ல கிளம்பி போறாரு அப்படின்னு முதலமைச்சர்கள் சொன்னதுக்கு
ஆமாப்பா, நான் என் விவசாயி, அப்படித்தான் வர முடியும். உங்க அப்பா மாதிரி என்ன கோடீஸ்வரன். நாட்டு நடப்ப பேசுன்னு சொன்னா நான் வர்ற பஸ்ஸை பத்தி பேசிட்டு இருக்கேன். பரவாயில்ல, இந்த நாட்டு மக்களுக்கு நான் பஸ்ல வர்றதை தெரிவித்ததுக்கு நன்றி.
இபிஎஸ்க்கு இருக்கக்கூடிய பலவீனத்தை புரிந்து கொள்ளுங்கள். யாருடைய இடத்தில் வந்து அவர் அமர்ந்திருக்கிறார் என்றால் திரு எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா ஆகியோர் இருந்த இடத்தில் நாற்காலியில் வந்து உட்கார்ந்திருக்கிறார். ரெண்டு பேரும் மிகப்பெரிய சினிமா நட்சத்திரங்கள். அவங்களுக்கு ஒரு சாம் இருந்துச்சு. மக்கள் கண்மூடித்தனமாக அவர்களை இருவரையும் விரும்பினார்கள். அவர்களோடு ஒப்பிடுகையில் இவர் எப்படியுமே அந்த இருக்கையை இவரால் நிரப்ப முடியாது. ஆனால் இவர் நிரப்புவார் என்று நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். கவனிச்சிங்களா? நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவர் சும்மா இந்த பதவிக்கு வரல, இதை தக்க வைக்க அவரால் முடியும். அவர் தலைவர் என்று தன்னை நிரூபித்து விட்டார். அதனால் இந்த தேர்தலையும் ஒற்றை ஆளாக அவர் கட்டி இழுப்பார். கடந்த இருபத்தொன்று சட்டப்பேரவை தேர்தலுக்கு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபதில் பிரச்சாரத்தை தொடங்கினார். இந்த தேர்தலுக்கு ஜூன் மாதமே பிரச்சாரத்தை, ஜூலையில் ஜூலையிலேயே பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார் என்பதிலிருந்தே அவருக்கு தன் மீது அபாரமான நம்பிக்கை என்பதை நான் சொன்னேன். என்னுடைய நண்பர்களை, பத்திரிகையாளர் நண்பர்களை பேசும்போது, இல்லை பஸ்ஸு ஒன்றும் பெருசாக எடுபடாது, என்ன காரணம்னா, கூட்டணி அமையல, நீ கூட்டணி அமைஞ்சு பிரச்சாரம் போனால் ஓகே, கூட்டணி அமையல அப்படின்னு சொல்லும்போது நான் அவர்களிடம் சொன்னேன். அவர் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபதில் பிரச்சாரத்தை தொடங்கும் போது அவர் முதல்வர் வேட்பாளரா என்பதே கேள்விக்குறியாக இருந்தது. ஒரு புறம் முருகன் வந்து இல்லைங்க நாங்கள் பெரிய கட்சிங்க, நாங்கள் தாங்க முடிவு பண்ணுவோம் யார் சிஎம்னுட்டு இருந்தார். பன்னீர்செல்வம் அவரே போஸ்ட் அடிச்சுக்குவார், முதல்வர் வேட்பாளர்னு போட்டு ஆ நல்லா இருக்கியா போஸ்ட்னு சந்தோஷப்பட்டுக்குவார். அவரை பற்றி கவலைப்படல, நீ அடிச்சு ஒட்டிக்கப்பா, முதலமைச்சர் ஆயிட்டேன்னு கூட அடிச்சு ஒட்டிக்க, எனக்கு வேலை இருக்குன்னு போயிட்டு அவர் தேர்தலை சந்தித்தார். அதுபோலவே இவரும் ஒற்றை ஆளாக பாரத்தை சுமப்பார் இந்த தேர்தலில் என்று நான் சொன்னேன். இது வந்து எக்ஸ்டம்போராக வர்றதுமா இதெல்லாம், ஓகேவா? எதுன்னா இந்த சுந்தரா டிராவல்ஸ்க்கு அவர் சொன்ன பதில் இருக்குல்ல, ரொம்ப ஒரு அழகான பதில். அது வந்து நீங்கள் எத்தனை ஸ்பீச் ரைட்டர் வச்சுருந்தீங்கனாலும் இது மாதிரி டெலிவரி பண்ண முடியாது, புரியுதுங்களா? ஸ்பீக்கரை இவர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு இதே மாதிரி ஒரு ரிஜாயிண்டர் எழுதி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெலிபிராம்டரை பார்த்து படிப்பார், கரெக்டாக? அதில் ஒரு ஃபீல் இருக்குமா, எமோஷன் இருக்குமா? இவர் சொல்கிறாரு, எல்லாமே மேட்ச் ஆகுதா? நான் ஃபஸ்ட்டு திரு ஸ்டாலின் அவர்களே இப்படி பேசியிருக்கக்கூடாது, எனக்கு ரொம்ப ஒரு ஒரு இந்த டிபேட்டோட தரத்தை ஸ்டாலின் குறைக்கிறாரு அப்படின்ற வருத்தத்தை நான் நேற்று பதிவு பண்ணேன். இவர் ஃபஸ்ட்டு இவருக்கு கரெக்டாக அது ஒரு சினிமான்றது கூட தெரிஞ்சிச்சா இல்லையான்னு தெரியல, ஏதோ சுந்தரம் டிராவல்ஸ்ன்னு சொல்கிறாரு. நீங்கள் வந்து சுந்தரம் டிராவல்ஸு பஸ்ஸில் வராரு அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்கிறாரு. நீங்கள் கோடீஸ்வரங்கங்க, நீங்கள் வருவீங்க, காரில் வருவீங்க, என்ன விமானத்தில் கூட போவீங்க, இப்போல்லாம் தனி விமானத்தில் போகிறீங்க. நான் அப்படி இல்லைங்க, மம்புட்டி பிடிச்சவன், விவசாயி, எங்கள் அப்பா அந்த மாதிரி சொத்து சேர்த்து வைக்கல, அதனால் நான் பஸ்ஸில் தாங்க போக முடியும், எனக்கு இருக்கிற பஸ்ஸில் போகிறேன்னு சொல்லிட்டு திருப்பி பாயிண்ட்டுக்கு வர்றார். நான் என்ன பேசிகிட்டு இருக்கிறேன், பஸ்ஸில் வரேனா காரில் வரேனா, இதுவாயா விஷயம்? நேற்று நான் சொன்னேன் இல்லை, முதல்வர் பேசுனதுக்கு, முதல்வர் திரு சுந்தரா டிராவல்ஸ் பற்றி பேசுனதுக்கு வந்து இது இப்படி இவர் இப்படி பேசியிருக்க கூடாது, அவர் சொல்கிறதுக்கு இவர் பதில் சொல்லணும் அப்படின்ட்டு நான் சொன்னேன்ல. இதை மக்கள் பார்த்துட்ருப்பாங்கம்மா. எனக்கு தோணுனது மக்களுக்கும் தோணுன்ற.
அதோடவே இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு சார், இந்த மாதிரி கடைநிலை தொண்டன் கூட நான் இருக்கிற இடத்துக்கு வர முடியும், அதுதான் அதிமுக அப்படின்னு இருக்காரு. உங்களோட தலைமை இடத்துக்கு வேற யாராவது வர முடியுமா அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்காரு.
அதுக்கு இவங்களால் பதிலே சொல்ல முடியாதுல்ல. இல்லைன்னா பேரனை கூட்டின்னு போய் உட்கார வைப்பீங்களா இளைஞரணி மாநாட்டில்? எவ்வளோ நெஞ்செழுத்தம் இருந்தா இது பூரா கொத்தடிமைங்கன்ற உணர்வு உங்களுக்கு இல்லாமல் ஒரு டிஷர்ட்டு போட்டு அதே மாதிரி மகன் மாதிரி உதயசூரியன் சிம்பிளை போட்டுக்கிட்டு இளைஞரணி மேடையில் போய் உங்கள் துர்கா உட்கார வச்சு உட்கார் ராஜா கொத்தடிமைங்களை பாரு என்று உட்கார வைப்பாங்களா? ஆ அப்போ அதுக்கு அவங்ககிட்ட பதில் இல்லைல்ல. அதனால தான் நீங்கள் சுற்றி சுற்றி சுந்தரா ட்ராவல்ஸு பஸ்ஸில் வர்றீங்க, இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவர் எப்படி எதிர்கொள்கிறார் பாருங்க அதை. ஆமாங்க, எங்கள் அப்பா அவ்வளோ பணக்காரர் இல்லைங்க,
இப்போ ஒருத்தவங்க வந்து என்கிட்ட ஒரு அதிகாரி வந்து இப்படி பேசலாம் அப்படின்னு ஐடியா கொடுக்குறாங்கன்னா நான் இந்த டிபேட்டாக எடுக்க மாட்டேன், சுந்தரா டிராவல்ஸில் வருவாங்க, ஏன்னா எனக்கு தெரியும் இது நம்மளுக்கே பின்னாடி பேக் ஃபயர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எப்படி பேசினாருன்னு நம்மளுக்கு தெரியல சார்.
கோச்சிக்காதீங்க, இவ்வளோ தான் அவரோட அறிவு.
நான் பல முறை இதை சொல்லியிருக்கேன். இது மாதிரி எழுதிட்டு வந்து வச்ச உடனே தூக்கி அடிக்கணும் பேப்பரை. அறிவில் உனக்கு, சீஃப் மினிஸ்டரா நான் அதால் என்ன பேசிகிட்டு இருக்காரு, அவர் பஸ்ஸில் வர்றாரு இதில் வர்றாருன்னு சொல்லிட்டு வடிவேல் படத்தை வச்சு முரளி நடித்த படம்னு நினைக்கிறேன். அது சினிமாவில் இருக்கிறத வச்சுக்கிட்டு போய் சொல்லின்னு இருக்கிற. ஆ, ஒரு சீஃப் மினிஸ்டர்னால் அவர் அடிக்கணும். அந்த ஆளை உங்கள் ஊழல் செஞ்சதுனால தான் உங்கள் ஆட்சியை விரட்டி அடித்தாங்க, அதனால தான் மக்கள் எங்களுக்கு வாக்களித்தாங்க. நீங்கள் பிஜேபியோட அடிமை, பிஜேபியை மீறி உங்களால் எதுவும் செய்ய முடியாது. நான் தன்னிச்சையாக எந்த முடிவு வேணாலும் நான் எடுப்பேன், உங்களால் தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியாது, பிஜேபி உங்களை அனுமதிக்காது. இது மாதிரி எழுதின்னு வாயா பாயிண்ட் என்ன, சுந்தரா ட்ராவல்ஸ்னு சினிமா காமெடி எடுத்துன்னு தூயின்னு போயான்னு சொல்லணும்.
சார் இன்னொன்று சார், இந்த திமுக செய்யக்கூடிய விமர்சனங்கள்லாம் அவங்க என்னமோ நினைச்சிட்டு இருக்காங்க அதிமுகவுக்கு பலவீனத்தை ஏற்படுத்துன்னு சொல்லிட்டு, அவங்களே அதிமுக விளம்பரத்தை தேடி தராங்களோ அப்படின்றதா சார்.
அப்படிதான்ப்பா சிஎம் இப்படி பேசக்கூடாதுப்பா.
சார் இதில் சார் நீங்கள் படம்ன்ற மாதிரி பார்க்குறீங்க. நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒரு ஏழை எளியவனை எள்ளி நகையாடுற மாதிரி கிட்டத்தட்ட அந்த கமெண்ட் அப்படிதான் பிரதிபலிக்குது.
ஆமாம், இன்னும் சொல்ல போனேன்னா சுந்தரா ட்ராவல்ஸ் ஹிட்டு படம். உங்கள் பையன் நினச்ச மாதிரி எல்லாம் டுபாகூர் படம் இல்லை, ஹிட்டு படம் அது. இது நீங்கள் சொன்னது இப்போ அவர் சொல்கிறாரு, ஆமாங்க எங்கள் அப்பா பணக்காரர் இல்லை, பஸ்ஸில் தான் வர முடியும்னு சொல்கிறாரு. என்ன பதில் இருக்குது உங்ககிட்ட? இதே மாதிரிலாம் நீங்கள் பார்த்தீங்க, நீங்கள் கவனித்து பார்த்துருந்தீங்கன்னா இது சுந்தரா ட்ராவல்ஸு. இன்னொரு நாள் பேசினார் தெரியுமா மேடையில், அவர் ஸ்டாலினை புரிஞ்சுக்குங்க நீங்கள், அவர் லீடரே கிடையாதுன்றதுக்கு தான் இதெல்லாம் சொல்கிறேன். இதான்டா திமுக, இதான்டா திமுக பேசினார் ஒரு நாள், ஞாபகம் இருக்கா? சிஎம் பேசுகிற பேச்சா? செந்து ஒரு மந்திரியை கைது பண்ணாங்கன்னா பழிவாங்கும் நடவடிக்கையோடு மத்திய அரசு செயல்படுகிறது, இதை கண்டு திமுக அஞ்சாதுன்னு ஒரு அறிக்கை விட்டுட்டு அட்டை வேலையை பார்க்க போகணும். வீடியோ போடுவியா நீ? யோசிச்சு பாருங்க, யாராவது போட்டிருக்காங்களா வீடியோ இப்படி? இன்னொன்று, உன் கட்சிக்காரங்க பிரச்சனை வந்தப்போ நீ வீடியோ போட்டிருக்கியா? இன்னொரு கட்சியிலேருந்து வந்த ஒரு நபரை ஈடி கைது பண்ணுது, கண்டனம் தெரிவிச்சுட்டு போகிறத உட்கா விட்டுட்டு ஒரு முன் நாற்பது கட்டோட ஒரு வீடியோ போடுறீங்க. தெரியுதா உங்களுக்கு? எது சொன்னாலும் செய்கிறார், தெரியுதா? இதனால தான் இந்த ஆட்சி இப்படி போயிட்டுருக்கு. இது இப்படி தான் போகும். அவர் ஆள்வதற்கு தகுதியற்ற ஒரு நபர். பார்த்த உடனே போயிடுமா? இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம், இன்றைக்கி என்னென்ன டாபிக் பேசலான்னு. நீங்கள் ஏதாவது ஒரு குப்பை டாப்பிக்கை தூக்கிட்டு வந்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறேன், அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. ஒரு சின்ன விஷயம் சோஷியல் மீடியாவில் அது பாப்புலராக இருக்கும், வைரலாக இருக்கும். ஆனால் நான் முடிவு பண்ணுறேன்ல, நீ ஒரு இது விஷயத்தை எடுத்துகிட்டு வருவ, நீங்கள் ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வருவீங்க, நான் இதெல்லாம் போய் பேசக்கூடாதுன்ட்டு நான் ஒரு முடிவை எடுக்கிறேன்னா, நீங்கள் வந்து இந்த சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கேவலமான ஒரு மேட்டரை நீங்கள் தூக்கிட்டு வந்து நாங்கள் உட்காந்து பேசினேன்னா சேனல் ஆகும். அப்போ ஒரு சேனலுக்கு இவ்வளோ கவனமாக இருக்கும்போது நாட்டை நடத்துகிறவர் எவ்வளோ கவனமாக இருக்கணும். எதை எழுதி டெலிப்ராம்ப்டரில் ஏற்றினாலும் படிச்சிருவீங்களா? இவருக்கு இதை படித்தா இப்படி ஆகுன்றது கூட தெரியாது, இதை இப்படி மக்கள் என்ன யோசிப்பாங்கன்றது தெரியாது, எதை எடுக்கணும் எதை எடுக்கக்கூடாதுன்றதும் இவருக்கு தெரியாது. புரியுதுங்களா? அதனால இது மாதிரி இந்த சுந்தரா ட்ராவல்ஸ் மாதிரி இப்படி தான் வரும்.
இந்த பசங்க என்ன எழுதி கொடுத்தாலும் படிப்பார். அதனால தான் இவர் தலைவராக இருக்க தகுதியற்ற ஒரு நபர் என்று திரு ஸ்டாலினை சொல்கிறேன். தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா தங்கமான மனுஷன், ரொம்ப நல்லவர், யாருக்கும் ஒரு தீங்கு நினைக்க மாட்டார், சந்தோஷமாக இருக்கட்டுமே, இவ்வளோ தான். ஒரு நல்ல கு ஒரு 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 இந்த இது பார்த்தீங்கல்ல, இந்த படம் நம்ம எல்லாம் பார்த்தோமே, த்ரீ பிஹெச்கே பார்த்தோம்ல, அதில் வர சரத்குமார் தான் ஸ்டாலின்.
த்ரீ பிஹெச்கேவா?
புரியுதா எப்படி இருக்கார்? பிள்ளை மேலே பாசம், பொண்ணு மேலே பாசம்,
யாருக்கும் தீங்கு நினைக்காதவர்.
யாருக்கும் எந்த இதுவும் நினைக்கக்கூடாது,
அப்புறம் சார் உங்க மேல எஃப்ஐஆர் போடுற அதிகாரிகள் எதுவும் கேட்க மாட்டாரு.
தெரியாது அவருக்கு. அதுதான் பிரச்சனை. அவர் எதை தெரிஞ்சுக்கணுன்றதை இவங்க முடிவு பண்ணுவாங்க. அது தவறுன்றேன் நான். அப்படி திறன் இல்லாதவர்கள் நாட்டை ஆளக்கூடாது. அப்போ நீங்கள் சரத்குமார் மாதிரி ஒரு மு க ஸ்டாலின் சரத்குமார் மாதிரி ஒரு கம்பெனியில் வேலைக்கு போய், அது என்ன ஊர் காட்டுவாங்க அந்த அந்த படத்தில் த்ரீ பிஹெச்கேல ஏதோ நங்கநல்லூர்னு வச்சுக்கோங்க, நங்கநல்லூரில் வீடு வாங்குறது மாதிரியான ஒரு குடும்பத் தலைவராக இருக்க வேண்டியவரிடம் எட்டு கோடி மக்களின் தலையெழுத்தை ஒப்படைத்தால் இதுதான் நடக்கும். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டு இருக்கேனே, சட்டப்பேரவையில் ஒரு எதிர்கட்சி தலைவர் ஒருத்தன் வீட்டில் போய் சாக்கடை மலத்தை அள்ளி ஊத்துறான்ட்டு அஞ்சு முறை பேசுகிறாரு. யோ, குறைந்தபட்சம் அவனை பூரா அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடியான்றதாவது ஒரு முதல்வர் செஞ்சுருக்கணும்ல. அவ அந்த எதிர்கட்சி தலைவர்லாம் இத்தனை முறை பேசின பிறகும் இவனுங்க அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணாமல் சுற்றிட்டு இருக்கிறாங்கன்னா என்ன பண்ணிடுவார் இந்த ஆளுன்ற தைரியம் தானே. இவர் தெரியும், ஞாபகம் வச்சுக்கிட்டு கேட்பாருன்ற அச்சம் அதிகாரிகள் இருந்துச்சுன்னா சும்மா இருப்பாங்களா? தெரியுதாப்போ? எனக்கு நடந்ததெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் எழுதி தர்றேன், அனுமதிக்க மாட்டேன். என்னையே எப்படி வரவேற்றான்றீங்க? போகிறேன் நான் உள்ளுக்குள்ளே வந்து நல்லா நாலு திட்டு திட்டு வர போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் போகிறேன். வாங்க, நம்ம இப்போ தான் மொதல் முறை மீட் பண்ணுறோம்ல, வாங்க வாங்க உட்காருங்க. இதுதான் ஃபஸ்ட்டு வார்த்தை அவர் சொன்னது தெரியுமா? எனக்கு என்னடா இப்படி இருக்கார் இந்த மனுஷன் அப்படின்ட்டு வந்த உடனே பார்த்துட்டு, என்னையா அப்படி வந்து நான் என் ஆட்சியில் தப்பு நடக்குதுன்னு நீ பாட்டுக்கு எப்போ பாரு எங்கள் ஆட்சியை விமர்சனம் பண்ணிட்டு இருக்க இப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாருன்னா நான் சார் இதெல்லாம் தப்பு நடக்குதுன்னு நான் சொல்லான்ட்டு ரெடி பண்ணிட்டு போனேன். வாங்க வாங்க வாங்க, இப்போ ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறோம்ல நம்ம, எவ்வளோ நல்லவர் பார்த்துக்கப்போ. இப்போ போட்டு ஒரு வருஷமாக கிளி கிளின்னு கிழிக்கிறானே நம்ம ஆட்சியை, கொஞ்சம் கூட இல்லை. ஒரு சிஎம் கேட்கணும், என்ன என் அருமையாக ஆட்சி பண்ணின்னு என்ன நீ ஆட்சியில் என்னமோ எப்போ பாரு குறை சொல்லுங்கிற நீ, ஆ அப்படி தானே ஒரு கேட்கணும். ஒரு லீடரு கருணாநிதி தான் கேட்பார், என்ன ஏன் அப்படி குறை கண்டுபிடிச்சிட்ட ஆட்சியில் அப்படி தான் கேட்பார்.
உங்க வீடியோ எல்லாம் ஸ்டாலின் பாப்பாரா சார்?
பார்த்தா இந்த லட்சணத்திலேயே ஆட்சி நடத்துவார். ஆ உளவுத்துறை செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், பார்த்தாலே போதுமே, பாதி தப்பை சரி பண்ணிருக்கலாம், இனி சரி பண்ண முடியாது விடுங்க.
இது மாதிரி சொல்லுவாங்க போல இருக்கு சார், நல்லா தான் சார் நடத்திட்டு இருக்கோம் நம்ம ஆட்சி, அங்க இங்கன்னு ஒரு சின்ன சின்னதா நடக்கிறத பூதாகரமா இந்த மீடியாஸ் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதே தான் நடந்துட்டுருக்கு.
இதை எதன் அடிப்படையில் சொல்றேன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மீடியாவோடைய அந்த
பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தது. ம் ஓனர்ஸ் ஓனர்ஸ் ம்
ஓனர்ஸை பார்த்தாரு. அந்த டைம்ல வந்து சொன்னாரு, அங்க இங்க நடக்கிற சின்ன விஷயத்தெல்லாம் பூதாகரமா காட்டாதீங்க.
பெருசுபடுத்துறீங்க.
குறைகளை மட்டும் சுட்டி காட்டுறீங்க, நிறைகளை பேசுங்க, எவ்வளவோ சாதனைகளை செஞ்சுருக்கோம் அப்படின்னு அவங்கக்கிட்டே சொல்கிறாருன்னா, அவங்க சார் நாங்கள் துட்டு வாங்கிட்டு எழுதுகிறோம் சார், என்ன சார் எங்ககிட்ட போய் நாங்கள் உண்மையிலே நியூஸ் போடுற மாதிரி நினச்சிட்டு இருக்கீங்க, பேமெண்ட்டை பேனா நிறுவனம் பேமெண்ட்டை நிறுத்தினா நாங்கள் நாங்கள் உண்மையை எழுதுவோம் சார் நம்புகிறாரு. சின்ன சின்ன தப்பு, எல்லா ஆட்சியிலும் நடக்கிற சின்ன சின்ன தப்பு அங்கங்கே நடக்குது. அதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி ஊதி பெருசு பண்ணுறாரு. பெரும்பாலான ஊடகங்கள் திராவிட ஊடகங்களாக இருப்பதாக நியாயமாக நியாயமாக எழுதுகிறார்கள். ஒரு சில ஊடகங்கள் அதிமுக சார்பு ஊடகங்கள், நம்மளாம் அந்த கேட்டகரியில் வருவோம், அதிமுக சார்பு ஊடகங்கள் வேண்டுமென்றே அரசு மீது பழி போடுகின்றன அப்படின்றதுக்காக இவங்களெல்லாம் பார்த்து அவங்ககிட்ட ரெக்வஸ்ட் வைக்கிறார். நீங்கள் சாதனைகளை இப்போ பேச பேச மாட்டீங்க, பேசுங்க அப்படின்னா அவங்க சாதனைகளை மட்டும்தானே பேசிகிட்டு இருக்காங்க நாலு வருஷமாக. அப்போ நீங்கள் சொன்னது கரெக்டு. அவங்கக்கிட்ட போயிட்டு எங்களை இன்னும் நல்லா புகழுங்கன்னா, யோ இன்னும் எவ்வளோயா புகழ்றதுன்ற நிலைமைக்கு அவங்க நினச்சிருப்பாங்க. அப்படி பேசுகிறோன்னு தெரியுதா? நம்புறாரு அவர். நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சி நீங்கள் அவர்கிட்ட போயிட்டு போனீங்கன்னா அப்புறம் ஆட்சி எப்படி நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கேட்குறாரு உங்ககிட்ட, நீங்கள் வந்து இல்லை சார் கொஞ்சம் கெட்ட பேர் இருக்குது சார்னு சொல்லி, நீங்கள் தான் அப்படி சொல்கிறீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ஆட்சி பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா, எல்லாரும் நல்லா இருக்காங்க, ஏதாவது குறை சொல்லுன்றதுக்காகவே சொல்கிறாதீங்கன்னு உண்மையிலே சொல்லுவார். அவர் நம்புறாரு, இந்தியாவோட பெஸ்ட் சீஃப் மினிஸ்டர் நம்புறாரு அவர்.
மேலும் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பல விஷயங்களை பற்றி பேசணும். தொடர்ந்து நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி.
நன்றி.